என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, என்ன பேசுகிறதுன்னு புரியலை. என் கண்ணில் தூக்கப்பில்லை. என்னையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. ஏதாவது ஒரு பக்கம் ஒரு ஆள் விட்டு கொடுத்து போவாங்கன்னு எதிர்பார்த்தா யாருமே விட்டு கொடுத்து போகிற மாதிரி தெரியலை. காலையில் இவ தான் சொன்னா, நான் வீட்டுக்கு வர்றேன், நான் வீடை கழுவி விட்றேன், நீங்கள் வீடியோ விடுங்க, அதை போஸ்ட்டு பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் வந்து குடம் குடமாக தண்ணி ஊற்றினாலும் அள்ளி ஊற்ற முடியாதுன்னு சொல்லி சுமி சொன்னா, நான் இந்த அள்ளி ஊற்றிருக்கேன் இந்த பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட சொன்னதே இவ தான். நான் எடுத்து போட்டால் நீங்கள் எதுக்கு உங்கள் கெப்பாசிட்டியை விட்டு உங்களை நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி, நீங்கள் ஏன் போய் அவர் வீட்டில் போய் வந்து வீடை கழுவி விட்டீங்க, தண்ணி அள்ளி ஊற்றுனீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சூர்யாவுடைய ஃபேன்ஸு சொன்னாங்களாம். உடனே வந்துக்கிட்டு அப்போ என்னை நீ வந்து அடிமையாக வச்சுருக்கியா, என்னை வந்து எதுக்கு நீ இந்த மாதிரி வேலை வாங்கின அப்படின்னு சொல்லி திருப்பி இவளே சொல்கிறா. இவ தான் வெள்ளையடிக்க வர்றேன்னு வந்தா, இவ தான் வந்து வீட்டை வந்து கழுவி விட்றேன்னு சொல்லி சொன்னா. எல்லாத்துக்கும் வந்து உரிமைப்பட்டது சுமி. நான் அதையும் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பொறுமையாக பேசுகிறேன். ஏன்னா ஒரு வார்த்தை முந்தும் ஒரு வார்த்தை பிந்தும், நம்ம பேசுகிற விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும். இவ தான் சொன்னான், நான் வீடை கழுவி விடுறேன், வெள்ளை அடிக்கிறேன், வாங்க வீடியோ எடுப்போம், போஸ்ட்டு பண்ணுவோம், உங்கள் அம்மாவுக்கு பிரியாணி வாங்குங்க, பாக்கெட்டு போடுவோம், எல்லாம் ரெடி பண்ணி போய் கொடுப்போம், எல்லாம் செஞ்சது சூர்யா. இதில் வந்து உரிமைப்பட்டவங்களையே நான் கூப்பிடலை. நான் எப்படி வந்து நீங்கள் கமெண்டில் கேட்டது எல்லாருமே என்ன கேட்டீங்க, பொண்டாட்டியை விட்டுட்டு எதுக்காக வந்துக்கிட்டு இவளுக்கு மரியாதை கொடுத்து இவளை கூட்டு போய் எல்லாம் செஞ்சீங்க, உங்கள் மேலே தப்பு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் போட்டீங்க. ஆனால் எதையுமே நான் வந்து என்னுடைய போக்குக்கு நான் வாங்கலை. சரி இவளுடைய விருப்பம் அது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்காக தான் எல்லாம் பண்ணினேன். ஆனால் சூர்யா வந்து தேவையில்லாமல் சாயங்காலம் லைவில் வந்து குறுக்கிட்டது மிகப்பெரிய தவறு என்னைய கேட்டால். ஏன்னா அடிக்கடி இது நடக்குது, இன்றைக்கி நேற்று கிடையாது, தினம் வாரத்துக்கு 3 நாளாக வந்து ஒரு நாள் தண்ணி வந்து உங்களுக்கு தவிக்குதுன்னு சொல்லி வந்தேன்னு சொல்லி வர்றா, இன்னொரு நாள் இன்னொரு காரணத்தை சொல்லி வர்றா. அதுக்கப்புறம் பார்த்தா சுமி வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டு இவ வந்து கழுத்தில் அந்த தூக்கு மாட்டின மாதிரி போட்ட வீடியோவை போட்டு அதோடு சேர்த்து என்னுடைய ஜோடி பாட்டையும் சேர்த்து போட்டிருக்கு, சுமியோட சேர்ந்து பாடினது. இதை பார்த்தோன்னே ஏன் இதை லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வர மாட்டேனா, இல்லை என்கிட்ட ஃபோன் இல்லையா, இல்லை 7 மணிக்கு மேலே இதை உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதா, எதுக்கு தேவையில்லாமல் வந்து சர்ச்சையை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், நான் என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி நான் பதட்டத்தில் என்னடா திடீர்னு வந்திருக்கா, சாயங்காலம் வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, பிரியாணி கொண்டு போனோம், காரில் ஒவ்வொரு இடமா கொடுத்தோம், வீடியோ போட்டோம், எடுத்து உன் ஐடியில் தான் நீ போஸ்ட்டும் பண்ணின, இவ்வளோ விஷயம் நடந்து திருப்பி வந்து எதுக்கு தேவையில்லாமல் 7 மணிக்கு 6:30 மணிக்கு லைவ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஊடால வந்துக்கிட்டு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், ஒன்று நான் இருக்கணும், இல்லைன்னா அவ இருக்கணும், ஏதாவது முடிவு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது நீ தான்.
நான் ஒரே முடிவாக என்ன பண்ணேன், வெளியே லைவ் முடிஞ்சதுக்கப்புறமும் உட்காந்துருந்தா, மாடிப்படியில் உட்காந்துருந்தா, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நீ ஒரு முடிவு எடுத்துகிட்டே வா, இனிமேல் நம்மளுக்கு ஒத்து வராது, ஒன்று அவ இருக்கணும் இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லி நானும் என் வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ போனதோடு விட்டுறணும்ல, என் மகன் வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் வந்தான், அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அவன் ஒரே வார்த்தையில் என்ன சொல்கிறான், உங்களுக்கு இந்த மீடியாவே வேணாம், அம்மாவுக்கும் இந்த மீடியாவே வேணாம், ரெண்டு பேருமே பேசாமல் அம்மா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், நீங்கள் என் கூட ஸ்டுடியோவுக்கு வாங்க, நீங்கள் என் கூட இருந்துக்கிட்டு எனக்கு ஹெல்ப்பாக இருங்க, நான் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சு தரேன்னே, அதுக்கு நீங்கள் ஒத்து வரல. அதுக்கப்புறம் சரி இந்த மீடியாவே வேணாம் ஒதுங்கிருங்கன்னு சொன்னேன், அதையும் நீங்கள் கேட்கல. இப்போ கடைசியாக ஒன்று சொல்கிறேன், என் கூடவே வாங்க, என் ஸ்டுடியோவிலேயே நீங்கள் இருங்க, எனக்கு ஹெல்ப்பாக இருங்க. ஏன் அதில் ஒன்றும் குற்றம் கிடையாது, ஏதோ நீங்கள் எங்கள் தகப்பன் தான், நாங்கள் உங்கள் பிள்ளை தான், தகப்பன் வந்து பிள்ளைகிட்ட வேலை பார்க்கக்கூடாதுங்கிறது ஒன்றும் ரூல்ஸு கிடையாது. தாராளமாக வாங்க, என் கூட இருங்க, என்னங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அங்கே வச்சே வந்து இல்லை வீடியோ போடணும்னா கூட போடுங்க. உங்களுக்கு வந்து யூடியூப்பில் தான் வீடியோ போடணும், லைவுக்காக நீங்கள் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு உங்களை எதிர்பார்த்துருப்பாங்கன்னா வீடியோ போடுங்க. காலையில் வீடியோ போடுறீங்களா போடுங்க. ஸ்டுடியோவில் உட்காந்துக்கிட்டே இந்த வேலையை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருங்க, யாருக்கிட்டையுமே இனிமேல் நீங்கள் போக வேணாம், நீங்கள் யார் இப்போ பஞ்சாயத்துக்கும் போக வேணாம், இந்த பிரச்சனையை இதோட முடிங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரே வார்த்தையில் அவன் சொல்லிட்டான். அவன் சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா எனக்கு வயசு அதாவது திரும்பலை, வயசு வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னமும் என்னையை போட்டுக்கிட்டு தினம் வந்துக்கிட்டு மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு நீ வந்து இங்கே வாழ்றியா இல்லை அங்கே வாழ்றியா அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, நீங்கள் நேற்று லைவில் சண்டை போட்டதை பூரா பார்த்தேன். ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு சுமி வாழ்க சூர்யா ஒழிகங்கிறீங்க, இன்னொரு பக்கம் சூர்யா வாழ்க சுமி ஒழிகங்கிறீங்க. மாறி மாறி வந்து கோஷ்டி பூசல் மாதிரி அரசியல் பண்ணுறீங்க. நேற்று எங்கள் அம்மாவுடைய பாத்தியாவை நிம்மதியாக ஓத விட்டு ஒரு நாளாவது அந்த அம்மாவுடைய ஆத்மாவை சாந்தி அடைய விட்டீங்களா? நான் கேட்குறேன். மாறி மாறி இப்படி இப்போ சுமி கூட ஒரு பக்கம் ஒதுங்கிருச்சு. சரி, முதல்ல என்ன சொல்லுச்சு, என் மாமியாருக்கு வந்து எப்படி வந்து இவ போய் பாத்தியா ஓதிடுறா பார்த்துடலாம், எப்படி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வீடை கழுவி விடுறா, எப்படி இவ வந்து உரிமை கொண்டாடுறா பார்ப்போம்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சரி வேணாம், அவருடைய விருப்பம் அது, அவளே வந்து பார்க்கட்டும், எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஒதுங்கிருச்சு. நான் உங்களை வச்சு தான் வீடியோ எடுத்தேன், உன்னைய வச்சு தான் சாப்பாடு போட்டேன், எல்லாம் செஞ்சேன். அப்போ எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்த ஒரு ஆளை நீ என்ன நோண்டி பார்க்குற? வீடியோ போட்டது ஒரு குற்றம்னு சொல்லி வர்ற. வீடியோ போட்டதுக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு விடிய விடிய சண்டை போட்டால் வாழ்க்கை நல்லா இருக்குமா சொல்லு? யார் வாழ்க்கையை யார் விட்டு கொடுத்துருக்கா? சூர்யா புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம், யாருடைய வாழ்க்கையை யார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், யாருடைய வருமானத்தை யார் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீ சொல்கிற உன் வருமானத்தை வச்சு தான் என்னுடைய வாழ்க்கை ஓடுதா, என்னால் வந்து தனிப்பட்டு செயல்பட முடியும் அப்படின்னு சொல்கிறதோட விட்டுறணும். அதை விட்டுவிட்டு உட்காந்துக்கிட்டு நான் வந்து எப்படி போனால் உனக்கு என்ன, நான் வந்து பழைய மாதிரி நான் போயிடுவேன், நான் பழைய மாதிரின்னு சொன்னால் பழைய மாதிரி நீ எப்படி இருந்த, அந்த பழைய வாழ்க்கை எப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன சொல்லி மிரட்டுற, பாலா நான் பாலா கூட போய் வாரத்தில் ஒரு நாள் போய் வீடியோ போட போகிறேன், பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் நான் வீடியோ எடுக்க போகிறேன், நான் வந்து குடும்பமாக இருக்க போகிறேன். நான் உன்னை வந்து ஒரு நாள் சொல்லலை, பாலா கூட நிரந்தரமாகவே போன்னு தான் சொல்கிறேன். உன்னை ஒரு நாள் போயிட்டு மறுநாள் திரும்பி வா, இல்லை வாரத்தில் ஒரு நாள் போ அப்படிலாம் கிடையாது. நான் இந்த இதிலேருந்து மாற்றம் பண்ண முடியாது. நீ என்ன சொல்கிற, ஒரே பக்கம் நீங்கள் இருங்க, என் பக்கம்தான் இருக்கணும், நீங்கள் சுமி பேச்சையே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ கட்டளை விடுற, ஆர்டர் போடுற எனக்கு. ஆனால் அதுக்கு வாய்ப்பு வந்து 100% இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போ நீ சொல்கிறீல பாலா கூட போய் நான் ஒரு நாள் போய் போட்டு வீடியோ போடுறேன் வைக்கிறேன் அப்படின்னா நான் அதுக்கு ஒன்றுமே சொல்ல போகிறது இல்லையே. நீ கிளம்பி ஒரு நாள் இல்லை, ஒரு வருஷம் பூரா, ஒரு வருஷம் முச்சூடும் கூட நீ பாலா கூட சேர்ந்து வாழ்க்கையை நடத்துன்னு தான் சொல்கிறேன். எனக்கு என் வாழ்க்கை ஃப்ரீ ஆகும், உனக்கும் உன் வாழ்க்கை வந்து வந்த மாதிரி ஆயிரும். அதை பண்ணுன்னு தான் சொல்கிறேன். நான் பழைய வாழ்க்கைக்கு போயிடுவேன், நான் பழைய மாதிரி வந்து நான் வந்து தப்பு பண்ண போவேன், நான் வந்து போனால் நீ கேட்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதுக்கு தான் உன்னை நான் வந்து 5 வருஷமாக வந்து கட்டி காப்பாற்றினேனா, இல்லை உன்னை திருத்தி வச்சுருந்தேனா? ஒன்று, அதாவது உரிமைப்பட்டவங்களுக்கு தான் உண்டான பொருள் நான். அப்போ அவங்களுக்கு விட்டு கொடுக்கறது தான் முறை. அதை விட்டு விட்டு சும்மா 24 மணி நேரமும் 2 பேரும் மாறி மாறி உரண்டை இழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கட்டி நாறிக்கிட்டு மீடியாக்குள்ளே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, உன் ஃபேன்ஸு சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், என் ஃபேன்ஸுடைய கமெண்ட்டை படிச்சுட்டு நான் திட்டுவேன். 2 பேர் மேலேயுமே வந்து சில சில குற்றங்கள் நான் இப்போ யாருக்கு பேசுகிறதுன்னு சொல்லி எனக்கே ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கேன். எப்படி போனாலும் சுற்றி சுற்றி வந்தாலும் கடைசி ஃபைனல் முடிவு எப்படி வருது, சுமி தான் அப்படிங்கிற முடிவுக்கு தான் வந்தாகணும். என் பையன் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. எதுக்கு மன உளைச்சல்லே வாழ்க்கையை நீங்கள் ஓட்டுறீங்கிறான். மன உளைச்சலே உங்களுக்கு வேணாமே, நிம்மதியான பொழப்பு என்ன, என் கூட வாங்க, நான் உங்களுக்கு கூட மாட இருந்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து சம்பளமாக கூட கொடுத்துட்றேன். வேறு ஆள் புதுசாக ஒருத்தரை வச்சு வேலை வாங்கினா கூட நான் சம்பளம் கொடுத்தா ஆகணும். சின்னவனை கூப்பிட்ருக்கேன், சின்னவன் வந்து மெடிக்கலில் வேலை பார்க்கறதுனால அவன் வரமாட்டோம்ட்டான். நீங்கள் வந்து அவனுக்கு அவனுக்கு வந்து இதாகாது. என்னைய கூப்பிட்றான், சரி நீங்கள் வாங்க என் கூட இருங்க, நீங்கள் கொஞ்சம் மெச்சூரிட்டியான ஆள், வரவு செலவு கணக்கை பாருங்கள், என்ன வேணுமோங்கிறத உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் வீட்டு செலவுக்கு பாருங்கள், நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள், குடும்பம் வந்து நிம்மதியாக வாழ பழகுங்கிறேன் அவன். நீ வந்து என்ன பண்ணுற, என்னை வந்து பழையபடி பழையபடி போட்டு டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் கொடுக்குற. இதில் நீ வந்து யார் பேச்சை கேட்டு ஆடுறங்கிறது எனக்கு தெரியலை. நான் உண்மையிலே சொல்கிறேன், நேற்று சுமி கூட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நைட்டு பூரா நாங்கள் பேசினோம். ஒரு ஃபோன் வரல, இவ்வளோத்துக்கும் சைலண்ட்லேயும் போடலை. நான் கூட சுமியை தப்பாக நினச்சேன். சுமி ஏதோ வாட்ஸ்அப் குரூப்பில் போய் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, பேசிக்கிட்டு வந்து தேவையில்லாத விஷயங்களை பூரா சுமிக்கு வந்து பல பேர் வந்து அவங்க மண்டையில் வந்து புகுத்தி விடுறாங்க, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, அதனால தான் சுமி தேவையில்லாமல் இப்படி பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அது கிடையாது. சுமி பக்கம் எந்த ஒரு தப்புமே இல்லை. அவங்க ஃபோன் வந்து என் கையில் தான் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஃபோன் வரல. இந்த பார்த்துக்கங்கங்க, நான் எந்த குரூப்லேயும் இல்லை, எதுலேயும் இல்லை, யாரும் என்னை வந்து மண்டையை கழுவலை, என்னை யாரும் பிரெயின் வாஷ் பண்ணலை.
அப்படின்னு சொல்லி சுமி வந்து ஓப்பனாகவே செல்லை கொடுத்தாங்க. நானும் 2-3 மணி நேரமாக பார்க்குறேன், ஃபோனு வரல, ஒன்றும் வரல. ஒரே ஒரு ஃபோன் வந்துச்சு. அதுவும் என்னைய கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. அண்ணே ஏனே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்காதீங்கண்ணே, உங்கள் குடும்பமாக இருங்கன்னு சொல்லி எனக்கு நல்லது தான் சொன்னாங்க. ஆனால் உனக்கு அப்படி இல்லை. நான் உன்னை விட்டுங்கிட்டு வந்த உடனே உனக்கு வந்து பல ஃபோன்கள் வருது, பல ஃபோன் வருது, பல மணி நேரம் நீ பேசுகிற. ஒரு ஃபோன் அடித்தா வெயிட்டிங் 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 சொல்லிட்டு 2 மணி நேரம் உனக்கு வெயிட்டிங் வருது. அப்போ உன்னைய யார் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறா? அப்போ நீ வந்து எப்படின்னா நல்லா வாழ்கிற வாழ்க்கையவும் கெடுத்துட்ட. சரி, உன் குடும்பத்தோடு போய் வாழுனாலும் வாழ மாட்டேங்கிற, என்னையவும் வாழ விட மாட்டேங்கிற, நீயும் குழம்புற, என்னையும் போட்டு குழப்பி விட்ற. மொத்தத்துக்கு எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகிறது உன் ஒரு ஆள்னால தான். இப்போ காலையில் என்கிட்ட என்ன பொண்ணில் சொல்கிற, நான் இனிமேல் யூடியூப்புக்கே வரலை, நான் இனிமேல் வந்து இந்த மீடியாக்குள்ளேயே நான் வரமாட்டேன், நீங்களே வந்து மீடியாவுக்குள்ளே பார்த்துக்கங்க, எனக்கு ஏதோ நீங்கள் செலவுக்கு கொடுக்குறத கொடுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உன் செலவு வந்து கொஞ்சம் நஞ்ச செலவாக இருக்குது. 1 ரூபா 2 ரூபா செலவா? ஆயிரக்கணக்கான செலவுகள் உனக்கு. ஆன்லைன் செலவு, லிப்டிக் செலவு, ட்ரெஸ்ஸு செலவு, உனக்கு தேவையான பொருட்கள் செலவு, சாப்பாடு செலவு, இது எல்லாம் பார்க்குறதுக்கு என்னோடய ஒருத்தனுடைய வருமானம் போதுமா? இது போக நான் உனக்கு வருமானத்தை கொடுத்துட்டேன்னா என் வீட்டுக்கு சுமிக்கு யார் கொடுக்குறது, என் குடும்பத்துக்கு யார் பார்க்குறது? நீ ஒதுங்கி போயிடுறேன், நீங்கள் வந்து நீங்களே மீடியாவை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படி பார்க்க முடியாது. உனக்கு உண்டான வருமானம், உனக்கு உண்டான தேவைகளை நீ தான் நிறைவேற்றிக்கிறணும். இதில் வந்து நான் யார் உனக்கு? நான் வந்து ஒரு நட்பாக இருக்க தான் விரும்பப்படுறேனே தவிர உன்னோட வாழ்க்கை பயணத்தில் தொடர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. 100% நான் இதை வந்து நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லுவேன். சரியா? இல்லையா சில விஷயங்கள் வந்து கோவத்தில் இப்போ நேற்று நடந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. காலையிலேருந்து முறைப்படி யார் வரணும், மாமியாருக்கு கடமை செய்ய வேண்டியது யார், இறுதிச் சடங்குல அவங்கள குளிப்பாட்டி அவங்களுக்கு எல்லாமே அவங்கள வந்து குளிக்க வச்சு அவங்களுக்கு வந்து துணி மாற்றி எல்லாம் செஞ்சது சுமி. மருமகங்கிற ஸ்தானத்தில் செஞ்சது சுமி. ஆனால் அவங்களுக்கும் சொல்லி பாத்தியா ஓதும்போது எல்லா பேரும் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தான். பாத்தியா ஓதும்போது அதே சுமியை தானே நீங்கள் கூப்பிடணும். முறைப்படி மருமக யார்? உங்களுக்கு யார் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சா? எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் 2 பேருக்கு வந்து கல்யாணம் முடித்தப்ப எங்கள் முறைப்படி வந்து கருகமணி போடுவாங்க. எங்கள் அம்மா தான் வந்து கருகமணி போட்டுச்சு. கருகமணி கட்டுறதுன்னு சொல்லி ஒருத்தவங்க கட்டுவாங்க. கணவன் வந்து டைரெக்டாக போய் மனைவிக்கு கட்ட முடியாது எங்கள் முறைப்படி. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் வந்து அவங்களுக்கு முறைப்படி அந்த கருகமணி போட்டாங்க. நாங்கள் வந்து தொட்டு கொடுப்போம், அவங்க போய் போடுவாங்க. அப்படிங்கும்போது கருகமணி போட்டு முறைப்படி கூப்பிட்டு வந்த மருமகங்கிறவங்க தான் என்னுடைய தாயாரோட இறுதிச் சடங்குல அந்த கடமையை செஞ்சாங்க.
அதே மாதிரி தான் அவங்களுக்குன்னு சொல்லி அந்த இறுதி பாத்தியா, ஒரு 40 நாள் பாத்தியாவோ இல்லை அவங்கள நினைச்சு ஒரு அஞ்சலி செலுத்துகிறதா இருந்தாலோ அதுக்குண்டான முழு உரிமையுமே சுமிக்கு தான் உண்டு. இதுதான் நியாயம், ப்ராக்டிக்கலாக அதுதான் எல்லா பக்கம் நடக்கிறது. ஆனால் நான் அதையும் தாண்டி, சரி நீ வந்து பிரியப்படுற, நீ வந்து எங்கள் அம்மாவுக்காக வந்து வீடை கழுவணும், வெள்ளை அடிக்கணும், நான் சாப்பாடு கொடுக்குறதுலலாம் வந்து நான் வர்றேன் கலந்துக்கிறேன்னு சொன்னதுக்காகத்தான் எல்லாருடைய எதிர்ப்பையும் மீறி நான் உன்னைய முன்னால் நிறுத்தி உனக்காக வந்து எல்லாமே நான் செஞ்சேன். அப்போ அந்த ஆதங்கம் வந்து சுமிக்கு இருக்குமா இருக்காதா? சே, நம்ம இருந்து செய்ய வேண்டிய இடத்துல மாமியாருக்கு செய்ய வேண்டிய மருமகளாக செய்ய வேண்டிய கடமையை இவ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காளே, நேற்று வந்தவ. அப்போ 20 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? என்னதான் கஷ்ட நஷ்டம்னாலும் அவர் கூட நம்ம இருந்திருக்கோம். இப்போ அவருக்காக வந்து நம்ம வாழ்ந்திருக்கோம், 3 பிள்ளை பெற்றிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு அனாதை மாதிரி தனியாக வந்து ஒத்தையாக உட்காந்துருக்கோம். இவ வந்து எல்லாம் செய்கிறாளேங்கிற ஆதங்கத்தில் அவங்க ஏதோ ஒரு ஷார்ட்ஸோ வீடியோவோ எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ உனக்கு ஏன் கோபம் வருது? நான் கேட்குறேன். எல்லா உரிமையுமே விட்டு கொடுத்தாச்சு, இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டதில் உனக்கு என்ன குற்றம் ஆகி போச்சு? உடனே வந்துக்கிட்டு ஒன்று நான் இருக்கணும், இல்லை அவ இருக்கணும், இப்படி இப்போ வந்து ரொம்ப ஒரு அதிகாரமாக ஒரு ஒரு ஆணவமான ஒரு பேச்சு உனக்கு எதுக்கு? இது சரி வராது. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கணும்னு இருந்தால் அதுபடி தான் நான் போக முடியும். ஏன்னா என்னுடைய இறுதி காலத்தில் எங்கள் அம்மா இறந்தப்போ எப்படி என்னுடைய சுமியை வந்து மனைவியாக மருமகளாக தூக்கி போட்டாங்களோ அதை மாதிரி என்னுடைய இறுதி காலத்துக்கும் ஒரு மனைவியாக என்னையை தான் அவங்க வந்து எடுத்து போடணும். அப்படிங்கும்போது நான் வந்து அனாதை புணமாக ஒரு ஆம்புலன்ஸில் போய் சும்மா யாரும் இல்லாத அனாதையாக போய் என்னை தூக்கி போட்டு எரிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, என்னை புதைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு தேவை என் குடும்பம் வேணும், கடைசி வரைக்கும் என் கூட இருந்து ஆகணும். இந்த முடிவுலேருந்து எனக்கு மாற்றம் பண்ண முடியாது. நீ வந்து உன் முடிவை நீ யோசிச்சுக்க. பாலா கூட போய் வாழ போறியா? தாராளமாக போய் வாழு. ஒரு நாள் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் போகிறேங்கிற வேணாம். நீ உன் வாழ்க்கை முச்சுடும் கூட போ. இதை தான் என்னுடைய முடிவு. நீ அந்த முடிவு எடுத்துட்ட, உன்னைய பல பேர் வந்து உனக்கு வந்து மூலச்செலவு உன்னையும் பண்ணுறாங்க. யார் முடிவு யார் கையில், யார் கூட யார் வாழ போகிறாங்கிறத நம்ம முடிவு பண்ண வேண்டியதில்லை. ஆண்டவன் முடிவு பண்ணிட்டான். என்னுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் சுமி கூட தான் போகணுங்கிறது தான் என்னுடைய தலையில் எழுதியிருக்கு. அதுதான் அதிகாரப்பூர்வமான முடிவு. அதுதான் இந்த நாட்டுடைய சமுதாயத்துடைய கரெக்டான கலாச்சாரம். அதுபடி தான் நான் நடக்க போகிறேன். உன்னுடைய முடிவு என்னங்கிறத நீ யோசிச்சுக்கிறலாம். நான் இதுக்கு மேலே சொல்ல விரும்பலை. சரியா? நன்றி மக்களே. இப்போ நான் பேசுனதில் ஏதாவது குற்றம் குறை இருக்காங்கிறத நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மாலை சந்திக்கலாம். பாய்.